நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் நாற்பத்தி இரண்டாவது மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. தனி மனிதன் வாழ்வது பல லட்சம் வணிகர்கள் வீழ்வதா என்ற தலைப்பில் வால்மார்ட் டிமார்ட்டை கண்டித்து ஆகஸ்ட் மாதம் வால்மார்ட் டிமார்ட் கட்டி வரும் புதிய கட்டிடத்தின் முன் முற்றுகை போராட்டம் நடைபெற இருப்பதாக தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் விக்ரமராஜா செய்தியாளர்களுக்கு பேட்டி. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக கூல் சுரேஷ்.
தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் சார்பாக நாற்பத்தி ரெண்டாவது மாநில செயற்குழு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் எடுத்திருக்கிறோம். குறிப்பாக தனி மனிதன் வாழ்வது பல லட்சம் வணிகர் வீழ்வதா என்ற தலைப்பிலே வால்மார்ட் டிமார்ட்டின் ஆன்லைன் வர்த்தகம் இதை கண்டித்து முதல் கட்டமாக ஆகஸ்ட் மாதம் திருச்சியிலே வால்மார்ட் டிமார்ட்டின் கட்டக்கூடிய கட்டிடம் முன் பல ஆயிரக்கணக்கான வணிகர்களை திரட்டி முற்றுகை போராட்டத்தை தேதி அறிவிக்க இருக்கிறோம். இந்த போராட்டம் என்பது ஒரு டிமார்ட்டின் கடை திறந்தால் பதினைஞ்சு கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள சாமானிய சிறு குறு வியாபாரிகள் காணாமல் போய் கொண்டிருக்கிறார்கள். ஆன்லைன் மூலமாக ஆன்லைன் போட்டால் பத்து நிமிடங்களில் பொருள் என்று விளம்பரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் மூலமாக ஒட்டுமொத்த வணிகத்தையும் சுரண்டுவதற்கு பல்வேறு திட்டங்களை அயல்நாட்டு நிறுவனங்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். இதற்கு துணை போகின்ற அதிகாரிகளை கூட தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு எச்சரிக்கையோடு நாம் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். உள்ளாட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி அனைத்து இடங்களிலும் எங்களுடைய மாவட்டத்தினுடைய தலைவர்கள் மூலமாக உடனடியாக கோரிக்கை மனு ஒன்று தரப்பட இருக்கிறது. அந்த கோரிக்கை மனு அயல்நாட்டு நிறுவனங்கள், தனி முதலாளி, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கேரளா மாநிலத்தில் ஒரு டிமார்ட்டின் திறக்க முடியாது, ஒரு லூல் மால் மட்டும்தான் திறக்க முடியும். ஆனால் தமிழகத்திலே எத்தனை நூல் மால் வேண்டும் என்றாலும் திறக்கலாம். ஆனால் இங்குள்ள வியாபாரிகளை ஒட்டுமொத்தமாக துடை தெரியக்கூடிய ஆபத்து நடந்து கொண்டிருக்கிறது. இது திட்டமிட்டு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஆகஸ்ட் மாதம் திருச்சியிலே நடைபெறுகின்ற டிமார்ட்டின் கட்டிடத்தின் முன் முற்றுகை போராட்டம் என்பது பேரளவில் இல்ல, உயிரோட்டமான போராட்டமாக நடைபெறும் என்பதை எச்சரிக்கை உணர்வோடு பதிவு செய்து கொள்கிறேன். ஊட்டி கொடைக்கானலிலே இ பாஸ் நடைமுறையை திரும்ப பெற வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகத்துறை பேரவை வலியுறுத்துகிறது. அதே போன்று கொடைக்கானலிலே கட்டிட விதிமீறல் என்ற அடிப்படையிலே பல்வேறு இடர்பாடுகளை அன்றாட கட்டிட உரிமையாளர்கள் சந்தித்திருக்கிறார்கள். இதற்கெல்லாம் உடனடியாக அரசு முறையான தீர்வு காணப்பட வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கிறது.
ஜிஎஸ்டி என்பது மிக கொடுங்கோல் ஆட்சி போன்று ஜிஎஸ்டியிலே சாமானிய வணிகர்கள் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஏழு ஆண்டு எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு கணக்குகளை எடுத்து வா என்று சொல்வதும், சில அதிகாரிகள் கணக்குகளை ஆய்வு செய்வதும், ஆய்வு செய்வதோடு மட்டுமல்ல எத்தனை கோடிகள் அவதாரம் என்று அவர்களுக்கு தெரியாது. கேட்டால் கம்ப்யூட்டரில் இருக்கிறது, அதை சொல்லுகிறோம் என்று சொல்லுகிறார்கள். அதை கைவிட்டு பணம் பெற்றுக் கொண்டு குறைத்து கொண்டு பல மாவட்டங்களிலே அந்த கணக்குகளை முடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக துறையினுடைய அமைச்சரிடத்திலே உடனடியாக புகார் தெரிவிக்க இருக்கிறோம். அதை தாண்டி தமிழ்நாடு முதலமைச்சரிடத்திலும் புகார் தெரிவிக்க இருக்கிறோம். இன்று சாமானிய வணிகர்களை துடை தெரிவதற்கு ஜிஎஸ்டி வரி விதிப்பு என்பது துணை போய் கொண்டிருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டிலே மிக கடுமையான எதிர்விளைவுகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் வியாபாரிகள். ஆகவே அமைச்சர் அவர்களே, இதில் உடனடியாக நீங்கள் தலையிட்டு அதிகாரிகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு வலியுறுத்துகிறது.
அதிகாரிகள் அடிக்கடி சோதனை சோதனைன்ற பேர்ல கடைக்கு அடிக்கடி ஆய்வு தொந்தரவு பண்றாங்கன்னு கமெண்ட் இருக்கு.
கடைகள் மூல சோதனை செய்யறாங்க. சென்னையில பாத்தீங்கன்னா பீடி சிகரெட் ஒரு ஸ்கூலுக்கு நூறு மீட்டர் தள்ளி தான் கடைகள் விற்பனை செய்யணும், கோவிலுக்கு நூறு மீட்டருக்கு தள்ளி தான் விற்பனை செய்யணும். ஆனால் அதையெல்லாம் வியாபாரிகள் கட்டுப்படுத்த சொல்லியிருக்கிறோம். ஆனால் மதுபான விற்பனை செய்கின்ற டாஸ்மாக் கடை இந்த கோயில் ஸ்கூல்ல இருந்து எண்பது அதே இருபது மீட்டருக்கு முன்னாடியே கடைகள் திறக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு சிறு சிறு வெத்தலை பாக்கு வியாபாரிகளை சுத்தமாக தொலை தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். சென்னையில் அதிகமான அந்த பிரச்சனைகள் இருக்கிறது. சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் அவர்களை நாளை இல்லை நாளை மறுநாள் நேரடியாக சந்தித்து முறையிட இருக்கிறோம். அது தீர்வு ஏற்படவில்லை என்று சொன்னால் அடுத்த கட்டம் சென்னை நிர்வாகிகள் அழைத்துக் கொண்டு சாமானிய வணிகர்களை பாதுகாப்பதற்கு எப்படி திட்டம் தீட்டுவது என்பதை பேரமைப்பு தெளிவுபடுத்த இருக்கிறது.
இந்த தடை செய்யப்பட்ட புகையிலாம் வந்து எல்லாத்தையும் சேல்ஸ் பண்றாங்க. அதை வந்து நீங்க அதுக்கு ஏதாவது உங்க சங்கத்துக்கு பாருங்க.
அதாவது தடை செய்யப்பட்ட குட்கா பொருட்களை கட்டாயமாக வியாபாரிகள் விற்பனை செய்யக்கூடாது என்பதில் மிக உறுதியாக இருக்கிறோம். புகையிலை என்பது நீங்க ஒரு கேள்வி, நல்ல கேள்வி கேட்டீங்க. புகையிலை என்பது இங்கே கம்பெனிக்காரங்க ஜிஎஸ்டி பில் போட்டு விற்பனை செய்யறாங்க. அப்ப அரசு என்ன செய்யறோம்? யார் உற்பத்தி செய்கின்றார்களோ அது அங்கே தடை செய்யப்பட வேண்டும். அதை விட்டுவிட்டு கடை உள்ளே புகுந்து புகையிலை அதனுடைய குச்சி எது கிடைத்தாலும் எடுத்துக்கொண்டு இருபத்தைந்தாயிரம் கடை சீல் வைப்பு, ஜெயில் என்று பல்வேறு தண்டனைகளை அதிகாரிகள் தந்து கொண்டிருக்கிறார்கள். அதிகாரிகள் நான் கேட்பதெல்லாம் நீ உங்களுக்கு தெரியும், கஞ்சா யார் யார் விற்பனை செய்கின்றார்கள்.